டிசம்பர் மாதம் 28ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. 110ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். வழியிலே அவர் நதியில் குடிப்பார், ஆகையால் அவர் தமது தலையை எடுப்பார். வசனத்திற்குரிய விளக்கம்: நம்முடைய இரட்சகரும் தலையுமானவர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிக்கவும் புதிய சிந்தையும் ஆர்வமும் அளித்து விசுவாசத்துடன் நடத்தப்படவும் வேண்டுகிறோம். நம் ஜீவியத்தில் உண்டாகும் அனுபவமான ஓடையிலே அனுதினமும் குடித்து அவருடைய சேவையிலே ஈடுபட ஞானத்தையும் தகுதியையும் வளரச் செய்யவும் மன்றாடுகிறோம். இதன் மூலம் அவருடைய துதிகளை நாம் அறிவித்து சகல பாடுகளையும் வாழ்க்கையில் ஏற்படும் மாறுதல்களையும் பொறுமையாய் சகித்து அவர் நாமத்தை நம் சரீரத்தில் மகிமைப்படச் செய்கிறோம். இவ்விதம் அனுபவ ஓடையில் நாம் குடிக்கும்போது ஒரு சிறு குருவியை நினைப்போமாக. அது குடிக்கும்போது தன் தலையை உயர்த்தி தேவனை துதிப்பது போல காண்பது நம் வாழ்க்கையின் ஓடையில் அனுதினமும் நாம் பல பாடுகளை அனுபவிக்கும் போது அவரை துதிக்க கடமைப்பட்டுள்ளோம் என்பதை குறித்து காண்பிக்கின்றது. ஆமேன்.